சொந்தம் எது சொந்தம்?
நம்ம மாப்பிள்ளை தான் நமக்கு துரோகம் பண்ணிட்டான். பணத்தை திருடினது அவன்தான்.
நான் ஆரம்பத்திலே சொன்னேன்ல, அந்த ராஸ்கல்ல போய் மாப்பிள்ளைன்னு வேற கூப்பிடுறீங்க. எனக்கு தெரியும், இந்த திருட்டு வேலையில கார்த்திக் தான் செய்வான். நமக்கு யமனா வந்து தொலைச்சவனே அவன்தான். மணிவாசகம் தப்பு பண்ணலேன்னா அவர்கிட்ட இருந்து ஏன் பணத்தை வாங்குனீங்க? பாவம் அந்த தம்பி எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பணத்தை கொண்டு வந்ததோ.
உண்மைதாம்மா, மணிவாசகம் தன்னோட மானம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னோட பிளாட்டை வித்து பணத்தை கட்டியிருக்கார். முக்கியமா கார்த்திக்கை காட்டி கொடுக்க மனசு இல்லாம எங்கே எல்லாமோ புரட்டி கொண்டு வந்து கொடுத்திருக்கு அந்த தம்பி. கார்த்திக் ஏற்கனவே கம்பெனியில வாங்கின 2 லட்சத்துக்கு சரியான கணக்கை கொடுக்காம ஏமாத்தியிருக்கான். நம்ம ரங்காச்சாரி இருக்காரு, கணக்கை மட்டும் சரியா எழுதுனதோட மட்டும் இல்லாம கார்த்திக்க பணத்தை திருப்பி கொடுன்னு வற்புறுத்தி இருக்கார். அவரையே எதிர்த்து பேசியிருக்கான் அந்த ராஸ்கல். மணிவாசகமும் பணத்தை கட்ட சொல்லி ரொம்ப வற்புறுத்தினதால ஒரு கள்ளச்சாவியை தயார் பண்ணி நம்ம கம்பெனி பணத்தையே திருடி இருக்கான் கார்த்திக். பணத்துக்காக திருட்டுச்சாவியை தயார் பண்ணவன் சொத்துக்காக நம்ம பொண்ணை கொலை பண்ண கூட தயங்க மாட்டான். இதுக்கு மேலேயும் நம்ம பொண்ணை அங்க விட்டு வைக்கிறது தப்புன்னு தான் கையோட கூட்டு வந்துட்டேன்.
அவன் செஞ்சாலும் செய்வான். சொந்த மாமனையே மாட்டி விட்டவன் எதுக்கும் தயங்க மாட்டான். நமக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. அவ வாழ்க்கைய நாமளே கெடுத்துட்டோமே. அவ வாழ்க்கை இப்ப குட்டிச்சோவரா நிக்குதே.
நடந்தது நடந்துடுச்சு, நம்ம பொண்ணோட கெட்ட நேரம் முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சுக்குவோம்.
அந்த ராஸ்கலை சும்மா விட்டுட்டு வந்தீங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ள வேண்டியதானே. இனிமே அந்த பாவியோட நம்ம பொண்ணு வாழ வேண்டியதில்லை.
நானும் அந்த முடிவுக்கு தான் வந்திருக்கேன் பானுமதி. அவங்கிட்டையும் தெளிவா சொல்லிட்டு வந்துட்டேன்.
சபிதா, என்னம்மா?
என்னமாச்சு சவிதா, என்னாச்சு? பானுமதி, டாக்டருக்கு வேணா ஃபோன் பண்ணட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். உங்க பொண்ணு முழுகாம இருக்கா.
ஏய் போடுறி சீக்கிரமா. ஏய் கோடு தண்ணி போகாத.
ஏய் ஏய் என்கிட்ட குடுடி, இங்க போடுடி.
ஏய் அங்கெல்லாம் ஃபில் அப் பண்ண அவ்வளவு இரு.
சீக்கிரம் போடி, போடு போடு, சீக்கிரமா. அந்த பக்கம் போகாத, இந்த பக்கம் வா.
சீக்கிரம் இது போட போற கரெக்ட்டா போட்டுறா பாரு.
சீக்கிரம் சீக்கிரம் பவானி, சீக்கிரமா பாஸ் பண்ணுடி.
ஆ போடு போடு போடு.
பாரு, என் கால தடுக்குறா.
ஏய் சீக்கிரம் போடு போடு.
சீக்கிரம். ஏய் சீக்கிரம் பாத்து.
போடு போடு. ஏய்
ஏய் ஏய் பாரு, எடுத்துட்டு போற பாரு.
இப்ப கரெக்ட்டா போடு, நீ கரெக்ட்டா போடுற என்ன?
ஏய் ஏய் பாரு, வா.
ஐயோ சீக்கிரம் போடு, போகாத. போடு. ஐயோ போச்சு.
ஐயோ சீக்கிரம்டி.
ஏய் நான் கரெக்ட்டா போடுறேன் என்ன?
ஏய் பவானி பாத்து போடுடி, மிஸ் பண்ணிடாதடி.
சரி கரெக்ட்டா நான் போடுறேன்.
பாத்து ஏய் பாத்து பாத்து. ஏய் அங்க பாரு, போடுங்கற பாரு.
நான் பாரு மிஸ் பண்ணாம போறேன் பாரு.
பவானி பாத்துடி.
ஏய் இன்னைக்கு கேம் சூப்பரா இருந்துச்சுல?
ஆமாண்டி.
ஏய் இன்னைக்கு எல்லாரும் என் கூட ரெஸ்டாரண்ட் வரணும்.
ஓ போலாமே, இது என்ன பிரமாதம், அதானே நமக்கு ஈவினிங் வேலை.
ஏய், நம்ம லிஸ்ட்ல பவானியை சேர்க்காத.
கரெக்ட். பவானி இந்த மெட்ராஸ் லைஃபுக்கே லைக் கிடையாது. அவ எங்கேயாவது கொட்டாம்பட்டி பக்கத்துல ஒரு ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிருக்கணும். தெரியாதனமா நம்ம ஸ்கூல்ல வந்து ஜாயின் பண்ணிட்டா.
ஏய் என்ன கிண்டலா?
மோனிஷா, பவானிக்கு ரோஷம் வந்துருச்சு. இன்னைக்கு நம்மளோட அவ்வளோ ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவா.
அம்மா தாயே என்ன விடுங்கடி, இன்னைக்கு உங்க கூட சேர்ந்து சுத்தத்துக்கு நான் ரெடியா இல்ல.
ஏன் உன்னை யாராவது பொண்ணு பார்க்க வராங்களா?
ஏய் பவானி கிண்டல் பண்ணாதீங்க. பவானி இன்னைக்கு என்னோட ஸ்பெஷல் ட்ரீட், நீ கண்டிப்பா வந்தே ஆகணும்.
எதுக்கு சும்மா, நான் வரல மோனிஷா.
இல்ல பவானி, நீ எனக்காக கண்டிப்பா வந்தே ஆகணும். இல்லைன்னா என் பர்த்டேங்கிறதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும்.
Wow, many more happy returns of the day.
Happy birthday to you.
Thank you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அடி பாவி, உன்னோட பர்த்டேங்கிறத காலையிலேருந்து எங்ககிட்ட சொல்லாத மறைச்சிட்டல்ல.
Thanks. நேரா ரெஸ்டாரண்ட் போய் சொல்லான்னு பார்த்தேன். அதுக்குள்ள பவானி என்னை இங்கேயே சொல்ல வச்சுட்டா.
உன் பர்த்டேங்கனால நான் வரேன். பட் ஒன் திங், நான் 6 மணிக்குள்ள வீட்டுக்கு போனோம் என்ன?
நானே உன்னை என் கார்ல டிராப் பண்றேன், போதுமா?
சரி வாங்கடி போலாம்.
ஏ இப்படியே வா.
ஐயோ ட்ரெஸ்ஸை மாத்திக்கு தான் வாங்க. உன் பர்த்டே பார்ட்டியை பிரமாதமா கொண்டாடிட்ட.
Thanks யா.
ஏய் ஏதாவது படத்துக்கு போலாமாயா?
படமா? ஐயோ நான் வரலப்பா, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நான் 6 மணிக்குள்ள வீட்டுக்கு போனோம்.
ஏ எல்லாம் போலாம்ப்பா.
இல்ல நான் வரல, நீங்க வந்தா வாங்க, இல்லாட்டி இருங்க.
உட்காரடி, நம்ம கிட்ட தான் கார் இருக்கே, நம்ம 10 நிமிஷத்துல வீட்டுக்கு போயிடலாம்.
இன்னைக்கு ஒரு நாள் அரை மணி நேரம் லேட்டா போனா என்னவா? நம்ம சிட்டிக்குள்ள தானே இருக்கோம்.
உனக்கு என்ன ஈஸியாக சொல்லிட்ட, நான் 6 மணிக்குள்ள வீட்டுக்கு போனேன்னா எங்க அகிலாக்கா என்ன தேடுவாங்க.
சரி ஒன்று செய்வோம், நாம பவானி அவங்க வீட்டில் விட்டுட்டு நாம 3 பேர் சினிமாக்கு போவோம். லாரன் ஹாட்டி படம் போட்டிருக்கான், 1 ஹவர்ல படம் முடிஞ்சிடும்.
ஆமா மோனிஷா, செம்ம காமெடி, வயிறு வலிக்கிற அளவுக்கு சிரிச்சுட்டு வெளியில வரலாம். அதுல ஒரு சீன், லாரல் ஹார்டி ரெண்டு பேரும் பார்லருக்கு போறாங்க. அங்க ஒரு ஐஸ்கிரீம் வாங்கத்தான் அவங்க கிட்ட பைசா இருக்கு. ஒரு ஐஸ்கிரீம் வாங்கலான்னு பிளான் பண்ணி அவங்க ரெண்டு பேரும் வாங்குறாங்க. 50-50 ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. அப்புறம் ஹார்டி சொன்னாரு, நீ வந்து ஹாஃபை சாப்பிட்டுட்டு மீதி ஹாஃபை எனக்கு கொடுன்னு. லாரல் சாப்பிட்டாரு. ஹார்டிக்கு நாக்குலேருந்து ஜொல்லு ஊத்துது. அதுக்கு லாரல் என்ன பண்ணாரு, முழு ஐஸ்கிரீமையும் முழுசா சாப்பிட்டாரு. ஹார்டிக்கு செம்ம கோவம். எனக்கு கொடுக்காத ஏன் சாப்பிட்டேன்னு கேட்டதுக்கு லாரல் சொல்றாரு, இந்த கப்புல மேல் பாதி உன்னோடது, கீழ்பாதி என்னோடது, மேல்து சாப்பிடாத எப்படி கீழ்து சாப்பிட முடியும், அதான் அப்படின்னு.
இத பார், லாரல் ஹார்டி படம்ல எப்பவுமே பிரமாதமா தான் இருக்கும். ஒரு சண்டே டைம்ல எல்லாரும் போலாம். இப்போ அவங்கங்க ஒழுங்கா வீட்டுக்கு போலாம் வாங்க.
ஆமா பவானி சொல்றதுதான் கரெக்ட். சண்டே அன்னைக்கு படத்துக்கு போலாம் எல்லாரும். பேரு
போதும்பா கிளம்பலாம்.
போலாமா?
போலாம்.
ஏய், இதோ பாரு, யாரோ ஒரு மாங்கா மடையன் வழியில காரை நிப்பாட்டி வச்சிருக்கான்.
கார் யாருதுன்னு கேட்டு முதல்ல கிளியர் பண்ணுங்கப்பா, எனக்கு டைம் ஆச்சு.
இவ வேற.
ஹலோ, என்ன தேடிட்டு இருக்க? முதல்ல கார் எடு. மோனிஷா, கார் எடுக்க சொன்னா அந்த ஆள் பார்த்து சிரிக்கிறான்டி.
என்னைய சிரிப்பு? கார் எடுக்க போறியா இல்லையா?
என்னையா கேட்டீங்க?
ஒண்ணு கார் எடு, இல்ல சாவியை கொடு.
அதைத்தாம்மா நான் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன்.
ஏய், சரியான மாங்காவா இருப்பான் போல இருக்குடி.
சரி சரி தேடுங்கடி. சாவி இங்க இருக்கு.
காணாம போன என் சாவியை தேடி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
உன் thanks எல்லாம் நீயே வச்சுக்கோ, முதல்ல கார் எடு.
காரா? கார் எந்த இல்லம்மா.
அப்ப அந்த சாவி?
சாவி இது என் பைக் சாவி. ரொம்ப thanks.
யோ, உன் கார் இல்லைன்னு முதல்ல சொல்ல வேண்டியதானே?
எங்க சொல்ல விட்டீங்கம்மா எல்லாரும்?
ஏய் அந்த ஆளை விடுங்கடி, கார் தான் வருது இல்லைன்னு ஆயிப்போச்சுல, சும்மா ஏன் அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
ஏய், வேணும்னே உம்பளுக்குறாண்டி.
சரி போலாம் வாங்கடி. ஒருத்தர் பாட்டுனா விட மாட்டீங்களே.
ஏய், நேற்று சண்டே வச்சே எல்லாம் என்னடி பண்ணிட்டு இருந்தீங்க?
ஏய், நான் நேத்து சினிமாக்கு போனேன்டி.
நானும் சினிமாவுக்கு தான் போனேன்.
ஏய் பவானி, நீ என்னடி பண்ண?
நான் வீட்டில் தான்ப்பா இருந்தேன்,
வீட்ல இருந்தியா? வீட்ல இருந்து என்ன தாண்டி பண்ண?
படிச்சிட்டு இருந்தேன்ப்பா.
படிச்சிட்டு இருந்தியா? எப்ப பாரு இவளுக்கு படிப்பு படிப்பு படிப்பு. ச்சே.
இவ எப்பவுமே இப்படிதாண்டி.
ஆமாண்டி, இவளை திருத்தவே முடியாது. ஏய், அங்க பாருங்கடி. ஏய், அந்த ஆள் யாருன்னு தெரியுதா?
ஏய், நேற்று ரெஸ்டாரண்ட்ல நம்மள வெறுப்பேத்தினானே அதே ஆள் தான்.
நீலா, அவர் எங்க நம்மளை வெறுப்பேத்தினாரு? நீங்க தான் அவர் வெறுப்பேத்துனீங்க.
உனக்கு ஒண்ணும் தெரியாது பவானி, அந்த ஆள் வேணும்னே அவன் தொலைச்ச சாவியை நம்மளை தேட வச்சுட்டான். திமிரு பிடிச்ச ராஸ்கல். அவனை என்ன பண்ற பாரு.
ஏய் நேத்து விஷயம் நேத்தோட முடிஞ்சு போச்சு. அவர் நம்மளை வெறுப்பேத்துறதுக்கு பதிலா நீங்க அவர் கிண்டல் பண்ணிட்டீங்களா? இதோட விடுங்கடி.
சாதாரணமா இருந்தா விட்டுலாம், அதுவும் அவர் ஒரு பொண்ணு கூட பேசிட்டு இருக்கும்போது எப்படி விடுறது?
உனக்கே பொறாமையா இருக்கு? அவர் ஒரு பொண்ணு கூட பேசுறது உனக்கு பொறுக்கலையா?
ஆமா, அந்த ஆள் மூஞ்சிக்கு நான் பொறாமப்படுறேனா? பவானி தான் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கா.
ஏய், அந்த ஆளை பத்தி பேசுறதே தப்பு, இதுல என்ன வேற இழுக்கிறீங்களா? ஏன் அடுத்தவங்கள பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
மதுமிதா, இந்த பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா உன் டைமே வேஸ்ட்டு, என் டைமே வேஸ்ட்டு. வா, நான் உன்னை பைக்கில் ட்ராப் பண்ணுறேன்.
இல்ல, நீங்க போங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, நான் அவங்க கூட போய்க்கிறேன்.
சரி, அதுக்கு மேலே உன் இஷ்டம். பாய்.
பாய்.
ரேவதி, ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருந்துட்டோம், டைம் போனதே தெரியல. சரி, நீ கிளம்பு. நாளை காலையில் 7 மணிக்கெல்லாம் நம்ம இங்கே மீட் பண்ணுறோம். ஓகே?
இன்னும் 10 நிமிஷம் பேசிட்டு இருப்போமே, அப்புறம் நானே உங்களை என் கார்ல ட்ராப் பண்றேன்.
ஏய், அந்த சயின்ஸ் புக் கொண்டு வந்தியாடி? கொண்டு வந்திருக்கேன்.
ஏய், அங்க பாரு, அவன் பயங்கரமான ஆளா இருப்பான் போல இருக்கே.
ஓகே.
பவானி பாத்தியா, பெரிய ரொமான்டிக் ஹீரோன்னு நினப்பு மனசுல. இன்னைக்கு வேற ஒரு பொண்ணோட சுத்திட்டு இருக்கான் பாரு.
அடுத்தவங்க கதை நமக்கு எதுக்கு? அந்த ஆளு பார் உங்க கண்ணிலே தான் மாட்டுறான். போங்கடி.
ஏய் அங்க பாருங்கடி, அந்த ஆள் ஏதாவது ஒண்ணு பண்ணலன்னா என் மனசே ஆறாது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தையும் கூட்டிட்டு அலையறான் ராஸ்கல். அந்த ஆள் மட்டும் என் கையில கிடைச்சான்.
ஏன் சும்மா பொறுமிக்கிட்டே இருக்க? நான் வேணா அவர்கிட்ட மோனிஷா அவங்கள லவ் பண்றா, இனிமேல் அவளையும் கூட கூட்டி சுத்துங்கன்னு சொல்றேன். என்ன?
அந்த ஆள் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாம யாராவது பேசுவாங்களா?
அவன் ஒரு பெரிய ஃப்ராடுமா. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பொண்ணோட சுத்திட்டு இருக்கான். அவனை நாங்க நிறைய இடங்கள்ல வேற வேற பொண்ணுங்களோட சுத்துறத பாத்திருக்கோம். அவனை நம்பி ஏமாந்துடாதீங்க நீங்க.
இந்த பொண்ணை யாருன்னு என்கொயர் பண்ணுறீங்களா? இவ மாதிரி குயின் மேரிஸ்.
நேத்து நீங்க பார்த்தது ஸ்டெல்லா மேரிஸ்.
அதுக்கு முன்னாடி பார்த்தது எத்திராஜ் காலேஜ்.
அப்போ நாளைக்கு எந்த காலேஜ்?
நாளைக்கு women Christian college.
Stop it, nonsense.
Idiot.
Rascal.
Thank you, thank you, thank you. நீங்கள் எல்லாருமே என்னை தப்பாக நினச்சிட்டீங்க. நான் ஒரு பேஸ்கெட் பால் கோச். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலேஜ்லேயும் பேஸ்கெட் பால் கோச் பண்ணுறது என்னோட வழக்கம். என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் எனக்கு ட்ரீட் தர்றது வழக்கம். அவங்க அன்பா தர அந்த ட்ரீட்டை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். இவங்க மாதிரி, இவங்க என்னோட ஸ்டூடெண்ட். இவங்க ட்ரீட் தரதா தான் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. என் ஸ்டூடெண்ட்டுங்க எல்லாரையுமே என் குடும்பத்தில் ஒருத்தராக தான் நான் நினைக்கிறேன். இப்போ உங்கள் எல்லாருக்கும் என் மேலே உள்ள டவுட்டு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே?
சாரி சார், எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க உங்களை தப்பா பேசிட்டோம்.
நீங்க மாஸ்டர்னு தெரியாம நாங்க என்னென்னமோ பேசிட்டோம்.
ஓகே ஓகே, இப்போ எல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு இல்லை? அவங்க ரொம்ப ரிசர்வ் டைப்பாக இருப்பாங்க போல இருக்கு.
பவானி, ஒரு நிமிஷம் இங்க வா. சார், இவ பவானி, என்னோட கிளாஸ்மேட்.
ஹலோ.
ஹலோ.
நாங்களும் பாஸ்கெட் பால் பிளேயர்ஸ் தான். ஸ்கூல்லே ஸ்போர்ட்ஸ்ல பவானி தான் நம்பர் 1.
அப்படியா? நாம எல்லாம் ஒரே குரூப்னு சொல்லுங்க. We are sailing in the same boat, okay?
ஏய், என்ன இங்க போய் நிக்கிற? வா போலாம்.
இல்ல பரவாயில்ல, நான் பஸ்ல போயிடுறேன்.
வா, நானே உன்னை வீட்டுல விட்டுறேன்.
இல்ல பரவாயில்ல, நான் பஸ்ல போயிடுறேன்.
சரி, உன் இஷ்டம். பாய்.
10, 15, 22, 30, 40. ஐயோ, இதுவே 40-45,000 வந்துடும் போல இருக்கா. பேசாமல் அடுத்த மாதம் சங்கத்தில் 1 லட்ச ரூபா கடன் வாங்கி சரக்கு பூரா வாங்கி போட்டுற வேண்டியதான். இல்லைன்னா நம்ம கதை நாரி போயிடும்.
ஏ ஏலே இறங்கு.
ஏ, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? பிள்ளைய போய் இப்படி நினச்சி கூட்டு வந்திருக்கியா? இங்கே வாழ.
வெளியில காத்து மூலியமா சுத்தி சுத்தி அடிக்கே. இந்த ஒத்த கூடைய வச்சுக்கிட்டு நான் என்னத்த பண்ண?
வர்றப்போ உங்கள் ஆத்தா வீட்டிலேருந்து பெஞ்சு கார் வாங்கிட்டு வந்திருக்கணும். வந்துட்டா.
முதல்ல பிள்ளைக்கு சட்டையை கேட்டுங்க.
கலக்கல, சிரிக்காத. கலட்டு. என்னம்மா நீ பாட்டு உட்காந்துட்டா? நான் காப்பிக்காக காத்துட்டு இருக்கேன். போய் கருப்பியை போட்டு எடுத்து வா போ. கலட்டல.
ஏ மல்லிகா, ஏ என்னாச்சு? என்ன உடம்பு சரியில்லையா? மூஞ்சே மாறி போச்சு, என்னடா?
இல்லைங்க, வர வழியில பஸ் ஸ்டாப்ல
பஸ் ஸ்டாப்ல என்னாச்சு? பஸ் ஸ்டாப்ல
பவானி யாரோ ஒரு பையன் கூட நெருக்கமா போனதை நான் பார்த்தேன்.
ஏய் என்ன உனக்கு கண்ணு கண்ணு கெட்டு போச்சா? முதல்ல ஆஸ்பத்திரியில் போய் கண்ணை டெஸ்ட் பண்ணி கண்ணாடி போடு, வயசாகி போச்சு இல்லை.
நேரம் கெட்ட நேரத்தில் எதுக்கு கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் நிஜத்தை தான் சொல்றேன். பவானி யாரோ ஒரு பையன் கூட ஒரே கொடையில நெருக்கமா போனதை நானே என் கண்ணால பார்த்தேன். இந்த பிள்ளைக்கு ஏன் இப்படி புத்தி கெட்டு போச்சு தெரியலையே.
ஏச்சி வாய முறியா, யார் வீட்டு பிள்ளைய பார்த்து புத்தி கெட்டு போச்சு சொல்லிட்டு இருக்கா? ஏய் பவானி சுந்தரம் பிள்ளை குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவ. 10 நாள் பட்னியா கிடந்தாலும் மான மரியாதை தான் முக்கியம் நினைக்கிறவங்க அவங்க. அந்த வீட்டு பிள்ளைய பார்த்து புத்தி கெட்டு போச்சு சொல்றதுக்கு எப்படி உன் மனசாட்சி அவளை தப்பா பேசுறதுக்கு இடம் கொடுத்துச்சு? ச்சே! இன்னொரு தடவை மாவளை இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு திரிஞ்ச மூஞ்சி முறையெல்லாம் பார்த்து கண்ணாம்பட்டெல்லாம் கலக்கிடுவோம் பார்த்துக்கோ. பா போய் காப்பி எடுத்துட்டா போ. வந்துட்டா புறம் பேசுறது. நவுல உட்காரு.
ஏய் பவானி, மழையில் நனைச்சிட்டு வந்தியா? மழை விடுற வரைக்கும் ஏதாவது ஒரு கடை ஓரத்துல நின்னு வந்திருக்கலாம்ல. ஜுரங்கிரம் வந்தா என்னடி பண்றது?
மழையில நனைஞ்சது இருக்கட்டும், ஏன்டி இவ்வளவு லேட்டு? ஒரு வயசு பொண்ணு இவ்வளவு லேட்டா வீட்டுக்கு வருது?
மா, நான் காரணம் இல்லாமல் லேட்டாக வர மாட்டேன்னு உனக்கு தெரியாதா? எனக்கு பேஸ்கெட் பால் டோர்னமெண்ட் செலெக்ஷன் இருக்கு. இன்னும் 10-15 நாளைக்கு இப்படி தான் லேட்டாக வருவேன்.
நீ ஒழுங்கா படிச்சா போதும், விளையாட்டு வேண்டாம், ஒரு மண்ணும் வேண்டாம்.
வீட்டுக்குள்ளே வந்ததும் வெறுப்பேற்றுற மாதிரி பேசாதம்மா. உனக்கு ஸ்போர்ட்ஸ் பற்றி ஒன்றும் தெரியாது.
ஆமாண்டி, எனக்கு எதுவுமே தெரியாதா? முன்ன ஒரு தடவை இப்படிதான் விளையாடுறேன்னு போய் கையை உடைச்சிட்டு வந்து நின்ன, அதை மறந்துட்டியா? புண்ணியத்துக்காக ஏதோ வேத மாமி உன் படிப்பு செலவெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல போய் நீ விளையாடுறேன்னு மறுபடியும் கையை காலை உடைச்சிட்டு வந்து நின்னா அதெல்லாம் யார் கவனிக்கிறது? இதை பாரு பவானி, நம்ம குடும்பம் இப்ப இருக்கிற நிலைமையில இந்த மாதிரி ஆசையெல்லாம் உனக்கு வரக்கூடாது, புரிஞ்சுதா? ஒழுங்கா படிக்கிற வேலையை மட்டும் பாரு.
பாரு அகிலாக்கா, அம்மா சும்மா புரியாம பேசிட்டே இருக்காங்க.
நான் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தாண்டி சொல்றேன், சொல்றதை மட்டும் கேளுங்கிறல்ல.
மா.